வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த உலகத்துல நம்ம மனிதர்களா பிறப்பு எடுத்து வந்தோம்னாவே நமக்கு இந்த சோதனைகள் அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. இந்த உலகம் ஒரு பயிற்சி களம். இந்த வாழ்க்கையாகிய பாடத்தை நம் பாடத்துல நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒவ்வொன்றுமே நமக்கு சோதனைகளா தான் வரும். இப்போ ஒரு ஸ்கூல்ல காலேஜ்ல எக்ஸாம் எழுதுனாதான் எக்ஸாமுங்கிற சோதனை அவங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்க அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு போவாங்க. ஸோ இப்படித்தான் மனித வாழ்க்கையில கூட நம்ம இந்த வாழ்க்கை பாடத்தை நம்ம இந்த சோதனைகள் மூலமா தான் நம்ம கத்துக்கிட்டு முன்னேறிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க எந்த ஒரு மகான்களுடைய வாழ்க்கையாகட்டும், ஒரு அருளாளர்களுடைய வாழ்க்கை, இல்ல ஆஹ் தேச தலைவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், யாருடைய வாழ்க்கை வரலாறு வேணா எடுத்து படிச்சு பாருங்க. சோதனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. எல்லார் வாழ்க்கையிலுமே அவ்வளவு சோதனைகள் நிறைந்ததா தான் இருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே. ஏன்னா சோதனைகள் தான் அவங்கள அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேத்திக்கிட்டே இருக்கும். இப்போ மகாத்மா காந்தியடிகளுடைய வாழ்க்கையை எடுத்து பாத்தீங்கன்னா, அவருடைய வாழ்க்கையில அவருக்கு திருப்பு முனையா அமைஞ்சது எது அப்படின்னா, அவரு ட்ரெயின்ல போயிட்டு இருப்பாரு. ட்ரெயின்ல முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு அப்படி இருக்கு இல்லையா? இப்போ முதல் வகுப்புல ஆங்கிலேயர்கள் தான் போவாங்க. அதுல வந்து இந்தியர்களுக்கு அனுமதி கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் அந்த முக முதல் வகுப்பு டிக்கெட் எடுத்து போய் உட்கார்ந்துறாரு. பாதி வழியில ட்ரெயின் போயிட்டே இருக்கும்போது ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்துட்டு, நீ எப்படி எங்க நாங்க போற ஒரு ஆஹ் கோச்ல நீங்க எப்படி போகலாம் அப்படின்னு அவங்க பாதி வழியில இறக்கி விட்டுருவாங்க அவரை. அவ்வளவு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடம், அவ்வளவு குளிர். அந்த இடத்துல அவரை இறக்கி விட்டுருவாங்க. அவர் சிந்திக்கிறாரு, ஏன் இப்படி நடந்தது, ஏன் இந்த மாதிரி இவங்க நடந்துக்கிட்டாங்க, நமக்கே இந்த நிலைமைனா படிக்காத பாமர மக்களுக்கு என்ன நிலைமை அப்படின்னு அந்த ஒரு சோதனை தான் அவரை மகாத்மா காந்தியா மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு போராட்ட வீரரா அவரை ஆஹ் உயர்த்துச்சு. அந்த ஒரு சோதனை தான் அவருக்கு ஒரு டர்னிங் பாயிண்டா அவருக்கு நடந்துச்சு. இப்போ ஒவ்வொரு சோதனைகளுமே என்ன ஆகுது நமக்கு, இந்த பட்டை தீட்டிய வைரம் மாதிரி நம்மளை ஜொலிக்க வைக்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு சோதனைகளையும் கொடுத்து கொடுத்து நம்ம பட்டை தீட்ட வைக்கிறார் இறைவன். ஓ, சோதனை மேல சோதனை மேல வந்துகிட்டே இருக்கு, ஒண்ணு போனா ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கே டிக் போட்டுக்குங்க, நீங்க மிகப்பெரிய சோல். அந்த உயர்ந்த இடத்துக்கு கடவுள் உங்களை கூட்டிட்டு போறாருன்னு தான் அர்த்தம். இப்போ சோதனைகள் நமக்கு வரத்தான் செய்யும். நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க மைண்ட்ல. இந்த வாழ்க்கையில எல்லாமே சோதனை தாங்க, வந்துகிட்டு தான் இருக்கும். நம்ம இங்க இதை படிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம், இதை கற்கிறதுக்கு தான் அங்க வந்திருக்கிறோம். இப்போ இது நடந்துகிட்டு தான் இருக்கும். அப்படியே பணம் அள்ளி கொடுப்பாங்க, பணம் சொத்து இன்னும் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கொடுப்பாங்க. கொடுத்து சோதிப்பாங்க, பார்க்கலாம் என்னதான் பண்றா பார்க்கலாம், இது நல்ல வழியில செலவு செலவிடுறாங்களா, தவறான வழிக்கு போறாங்களா, இல்ல நான் இந்த இதை வச்சு நாலு பேருக்கு நல்லது செய்யறாங்களா, என்னதான் பண்றாங்க பார்க்கலாம் அப்படின்னு செய்வாங்க. இன்னும் அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு மொத்தமா பறிச்சுக்குவாங்க, இருக்கிறதும் எல்லாமே பறிச்சுக்குவாங்க. இப்படி சுத்தமா இல்லாத நிலையில கொண்டு போய் நிறுத்தி என்னதான் பண்றாங்க பார்க்கலாம். மத்தவங்கள பிளேம் பண்றாங்களா, அந்த தன் தாங்கிட்டு இருக்க தவறு அவங்க உணர்றாங்களா, இல்ல இறைவனை உம் இறைவனை நம்புறாங்களா, அந்த ஒரு நேரத்துலயும் இறைவனை நம்புறாங்களா, என்னதான் பண்றாங்க பார்க்கலாம், அந்த பாசிட்டிவ் எண்ணத்தோட மேல வராங்களா அப்படின்னு இப்படி சோதிப்பாங்க. சிலருக்கு புகழ கொடுப்பாங்க, அதிகமா புகழ் கொடுத்து அந்த அந்த புகழுக்கு மயங்குறாங்களா, இல்ல எல்லாமே இறைவன் செயல்னு நினைக்கிறாங்களா, இல்ல என்ன பண்றாங்க பார்க்கலாம் அப்படின்னு அதுவும் ஒரு சோதனை. சில பேருக்கு ஒரு ரொம்ப மோசமான ஒரு நிலை, மத்தவங்கெல்லாம் கேவலமா திட்டுற மாதிரி ஆஹ் மோசமான ஒரு ஒரு சூழ்நிலையை கொடுத்து என்னதான் பண்றாங்க பார்க்கலாம் அப்படின்னு சோதிப்பாங்க. நீ எவ்வளவாங்க நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களாலே நமக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. இதான் ஹையஸ்ட். நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்ம விட்டு விலகவும் முடியாது. அதை எப்படிதான் அதை ஹேண்டில் பண்றாங்க பார்க்கலாம் அப்படின்னு இப்படியும் சோதிப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொன்றுமே நமக்கு சோதனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். இப்ப நீ எப்படி அதை ஹேண்டில் பண்ற அப்படின்னு ஒவ்வொன்னுத்தையும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒவ்வொரு சோதனையுமே இதுக்காகத்தான் கொடுக்குறாங்க. நம்ம நம்ம என்ன தெரியுங்களா, ஒரே ஒரு தீர்வு தான் இதுக்கு, இந்த சோதனைகளுக்கெல்லாம். இறைவன் கிட்ட கொடுத்துட்டு இந்த பிரச்சனைகள் சோதனைகள் எல்லாத்தையும் நம்ம பாசிட்டிவா இருந்தாவே போதும், எல்லாம் சரியாத்தான் நடக்கும், கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு எப்பவுமே அந்த பாசிட்டிவ் எண்ணங் எண்ணத்தோட இருந்தாவே நம்ம ஜெயிச்சு வந்துருவோம். இந்த பாசிட்டிவ் எண்ணங்கள் தான் இந்த மாதிரி பல பேரை பல உயர்ந்த இடத்துல போனவங்க எல்லாருமே பாசிட்டிவான எண்ணம் உடையவர்கள் தான். அதனால இந்த சோதனைகள் மூலமா நம்ம அனுபவங்கள் அனுபவங்களை பெறுறோம். சோதனைகள் மூலமா நிறைய கஷ்டங்கள், வலிகள், வேதனைகள் வருது. அப்போ இது இதுக்கெல்லாம் நம்ம டவுன் ஆயிடுறோம். ஆனா இதன் மூலமா தான் நம்ம அனுபவங்களை பெறுறோம். இந்த அனுபவங்கள் தான் நம்மளை உயர்த்துது. அப்போ இந்த கஷ்டங்கள்லாம் நமக்கு நல்லதா கெட்டதா? நல்லதுதான். இது எல்லாமே நமக்கு நல்லதுதான் கொடுக்குது. ஆனா நம்ம அந்த கஷ்டத்தை மட்டுமே தான் நினைக்கிறோம். அதனால ஏற்படக்கூடிய அந்த அந்த கஷ்டத்தாலதான் நமக்கு இன்னைக்கு நமக்கு உயர்வு வந்திருக்கும். இப்போ நம்ம எல்லா சூழ்நிலை சூழ்நிலைகளையுமே நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கும் போது எல்லாமே நமக்கு நல்லதாத்தான் அமையும். சரி, இதே போலத்தான் எல்லாருமே சோதிக்கப்படுறாங்க. இப்போ ஜீசஸுக்கும் இந்த சோதனைகள் நடக்குது. இயேசு சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு தூய ஆவியால் அழைத்து செல்லப்பட்டார். அவர் நாற்பது நாள் இரவும் பகலும் நோன்பிருந்தார். அவரு பாலைவனத்துல நாற்பது நாள்கள் சாப்பாடு தண்ணி இல்லாம சோதிக்கப்பட்டார். ஆனா அவர் சாட்சாத் கடவுளே தாங்க. அவருக்கு சோதனைங்கிறது தேவை இல்லை. ஆனா இறைவனுடைய சட்ட திட்டத்திற்கு அவர் உட்படுறாரு. அதனால எவ் பல கஷ்டங்கள்ங்க. ஜீசஸ் ஜீசஸோடைய வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ துன்பங்கள். நீங்க ப நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், அது அழாம படிக்க முடியாது. அவ்வளவு கஷ்டம் துன்பத்தை அவர் அனுபவிச்சாரு. ஆனா இது எல்லாமே ம மனிதர்களுக்காகத்தான், நமக்காக. அவருக்கு இந்த சோதனைகள்லாம் தேவையே கிடையாது. ஓ, நமக்காக அவர் இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார். சோதிக்கிறவன் அவரை அணுகி, சோதிக்கிறவன்னா தீய சக்தின்னு சொல்றாங்க. நீர் இறைமகன் என்றால் இந்த கற்கள் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றான்.
நீ இறைமகன் தானே, உன்னை இறைமகன் தானே சொல்றாங்க, அப்போ இந்த கல்லை அப்பமா, அப்பம்னா சாப்பிடுறோம் இல்லையா, அந்த அப்பம் அப்பமாகும்படி கட்டளையிடு, அப்போ இது அப்பம் ஆயிடும்ல அப்படின்னு ஆஹ் கேட்கும்போது அவருக்கு அது அவர் பதில் சொல்றாரு, மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வார் என மறைநூலில் எழுதியுள்ளதே. மனிதர்கள் அப்ப அப்பத்தினால மட்டும்தான் வாழ முடியுமா? இறைவனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளாலும் வாழ்ந்துகிட்டு தானே இருக்கிறாங்க, இறைவன் வாழ்ந்துகிட்டு தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த உலகத்துல எங்கெல்லாம் மனிதர்கள் இருக்கிறாங்களோ எல்லா இடத்துலயும் பைபிள் இருக்கு. ஏன்னா அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த அளவுக்கு இந்த உலகத்தையே புரட்டி போட்டது, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும். இப்போ ஒவ்வொரு வார்த்தைகளாலும் தான் மனிதர்கள் வாழ் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இறைவன் ஒவ்வொரு வார்த்தையிலும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வார்த்தையிலும் இறைவன் இருக்கிறாரு. இப்போ பைபிள் வந்து நம்ம சாதாரண புத்தகம் கிடையாது. அவரு அத கடவுளாவே நினைக்கிறாங்க. ஏன்? ஒவ்வொரு வார்த்தைகளும் அவர் இருக்கிறாருன்னு நம்புறாங்க. அந்த நம் அந்த இறைவன் இருக்கிறாருன்னு நம்புறதால அந்த பைபிள் அவ்வளவு பெரிதாக மதிக்கப்படுகிறது. இப்ப இன்னொன்னு கூட, ஆஹ் அவர் வாழ்க்கையில அந்த மத தலைவர்கள்லாம் வந்து அவர்கிட்ட சொல்லுவாங்க, நீதான் இறைவன் மகனாச்சே, இந்த க கோயிலை இடிச்சிட்டு மூணு நாள்ல கட்டிடுவியாமே, எங்க கட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஜீசஸ் எதுவுமே சொல்லலை, அமைதியா இருந்தாரு. அவரு கட்டுறதுக்கு மூணு நாள் எதுக்கு, ஒரே நிமிடம் போதும். ஆனா அவங்க எப்படி கேக்குறாங்க, ஆணவத்தால, நீதான் இறை மகனாச்சே கட்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இறைவன் தன்னை முன்னிறுத்திக்கணும்னு அவருக்கு எந்த அவசியமும் கிடையாது. நான் தான் கடவுள், நான் நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு கடவுள் ஒருபோதும் சொல்லவே மாட்டாங்க. அந் அந்த உண்மையாகவே அந்த கடவுளை கும்பிடுறவங்க, அந்த கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க அப்படின்னு இருக்கிறவங்க கூட தன்னை முன்னிறுத்திக்கவே மாட்டாங்க. ஏன்னா கடவுள் அவ்வளவு எளிமை, அவ்வளவு உம் தன்னை தாழ்த்திக்க கூடியவர் அவர். இப்போ அவர் எதுவுமே சொல்லல, ஏன்னா தன்னை வெளிப்படுத்திக்கணும்னு அவருக்கு எந்த அவசியமும் கிடையாது. அவர் எவ்வளவோ அதிசயங்கள் செஞ்சாரு. எத்தனையோ பேரை உம் இறந்தவர்கள் கூட இறந்தவர்களை எல்லாரையும் உயிர்த்தெழ செய்தாரு. அப்ப கூட அவர்கள் அவருடைய சீடர்களை கூப்பிட்டு சொன்னாரு, இதை வெளியில சொல்லக்கூடாது, சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா இதெல்லாம் சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
அவருக்கு எந்த அவசியமும் கிடையாது. நான் தான் கடவுள் அப்படின்னு அவரு எங்கேயுமே தன்னை முன்னிறுத்திக்கணும்னு அவர் நினைக்கவே இல்லைங்க. அவ்வளோ பணிவு, அவ்வளோ ஜீசஸ் அவ்வளோ பணிவு, பணிவு அந்த அளவுக்கு பணிவு யாருமே கிடையாது. அவ்வளோ பணிவு. அதாவது எல்லாமே இருக்கிறவர், எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், அவ்வளோ பணிவா இருக்கிறாரு. ஆனா மனிதர்கள் எப்படி தெரியுங்களா? அப்படியே சின்ன விஷயம் பண்ணா கூட நான் தான் பண்ணேன், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு எவ்வளோ தம்பட்டம் அடிச்சுக்கிறாங்க. அடுத்து மறுபடியும் அந்த சோதிக்கிறவருக்கு சோதிக்கிறவன் கேள்வி கேட்கிறாங்க. நீர் இறைமகன் என்றால் கீழே குதியும், கடவுள் தம் தூதருக்கு உம்மை குதித்து உம்மை குறித்து கட்டளையிடுவார். உமது க கால் கல் கல்லில் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்று மறைநூலில் சொல்லியுள்ளதே என்றது. நீதான் இறைமகன் ஆச்சே, கீழே குதி. அப்ப மலை மேல கூட்டிட்டு போய் சொல்லுது, நீதான் இறைமகனாச்சே, கீழே கு இங்க இருந்து கீழே குதிச்சேன்னா இறைவன் வந்து தன் தூதர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீ போய் காப்பாத்து, இந்த கல் கை கை கால்லாம் கல்லுல மோதாத மாதிரி காப்பாத்து அப்படின்னு சொல்லுவாங்க, நீ காப்பாற்றப்பட்டுருவ அப்படின்னு அது சொல்லுது. சோதனை இதெல்லாம். இப்போ இயேசு பதில் சொல்றாரு, உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் எனவும் எழுதியுள்ளதே என்று சொன்னார். கடவுளை சோதிக்க வேண்டாம். அவர் அவருக்கு எல்லா வல்லமும் இருக்குதான், எல்லா உம் எல்லா சக்தியும் இருக்குதான். அதுக்காக நான் சொன்னாவே கடவுள் எனக்கு எல்லாமே செய்வார் தான். அதுக்காக நான் அவரை சோதிக்க முடியுமா? இப்போ நம்ம மனிதர்கள்லாம் அப்படிதான் நம்ம சோதிச்சிட்டு இருக்கோம். கடவுளை நம்புறோம் நம்புறோம் நம்புறோம்னு சொல்லிக்கிட்டே அவரை நம்ம சோதிச்சிட்டு இருக்கோம். எனக்கு இத்தனை நாளுக்குள்ள என் பிரச்சனை சரியாயிடணும் கடவுளே, அப்பதான் நீ கடவுள் அப்படின்னு சொல்றோம். நீ எனக்கு எனக்கு இது செய்யணும், எனக்கு இப்படிதான் நடக்கணும், எனக்கு இந்த அற்புதம் நடந்தே ஆகணும், எனக்கு இது நடக்கணும், நீங்க எனக்கு காட்சி கொடுத்தே ஆகணும். இப்போ இதெல்லாம் நம்ம டிமாண்ட் பண்றோம், கட்டளையிடுறோம் கடவுளுக்கு. இது உம் மண்டிட்டு வணங்குவாங்க. அது ஏதோ ஃபார்மாலிட்டி கிடையாது. உண்மையாகவே நான் ஒண்ணுமே இல்லைன்னு அப்படியே அந்த பணிவுல போய் மண்டிட்டு வணங்கணும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்ன ஒரு நியூஸ் ஒரு நியூஸ் வந்துச்சு. ஒருத்தவங்க ஒரு அம்மாவுக்கு ஒரு அம்மாவுடைய குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப கடவுளை ரொம்ப வணங்குறவங்க போல இருக்கு. ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை, டாக்டர் கிட்ட போய் கூட்டிட்டு போகவும் இல்லை.
அவங்க ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அந்த குழந்தை இறந்தே போச்சு. இப்போ கடவுளே நேர்ல வந்துதான் அருள் செய்யணுமா? இல்ல அவரே அற்புதம் செய்யணுமா? அப்புறம் ஏன் மருத்துவம் அப்படின்னு ஒண்ண கடவுள் நமக்கு கொடுத்தாரு? மருத்துவங்கிறது கடவுளுடைய பிளெஸ்ஸிங். அப்போ அந்த மனிதர்களுக்கு அந்த அறிவையும் கொடுத்ததும் கடவுள் தான். அப்ப இதெல்லாம் ஏன் கொடுத்தாரு கடவுள்? இப்போ இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள்ல மக்கள் வந்து இந்த மாதிரி கடவுளையா சோதிக்கிறாங்க. அவரு அற்புதம் செய்யறோம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவரே தான் இறங்கி வரணும் அப்படின்னு ஆஹ் சொல்றது நம்பிக்கை கிடையாது. இது வந்து ஆஹ் சோதிக்கிறது, கடவுளையே சோதிக்கிறது. இப்போ ஒரு கதை சொல்றேன் பாருங்களேன். ஒரு கப்பல்ல பல பேர், ரொம்ப உம் ஒரு நூறு பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ பேர் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாதி வழியில போகும்போது க கப்பல் உடஞ்சி போடுது. இப்போ எல்லாரும் தத்தளிக்கிறாங்க. நிறைய ரெஸ்கியூ டீம் வந்து இவங்கெல்லாம் காப்பாத்துறாங்க, எல்லாரையும் காப்பாற்றுறாங்க. அப்போ அதுல ஒருத்தர் மட்டும் கடவுள் வருவார், என்னை வந்து காப்பாத்துவாரு அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிறாரு. அப்போ ஒருத்தர் வந்து ஆஹ் ஒரு போட் வருது. முதல்ல ஒரு போட் வந்து அது ஒருத்தர் வந்து கூப்பிடுறாங்க, வாப்பா போ போலாம், வந்து தப்பிச்சிடலாம் வாப்பா அப்படின்னு கூப்பிடும்போது, கடவுளே வந்தாதான் நான் வருவேன், அவர் வருவாரு, என்னை வந்து காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இன்னும் போட் வருது, அவங்ககிட்டயும் அப்படிதான் சொல்லிட்டாரு. வந்துகிட்டே இருக்கு, போட் வந்துகிட்டே இருக்கு. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஹெ ஹெலிகாப்டர்ல வந்து காப்பாத்துறாங்க. இப்போ ஹெலிகாப்டர் இருக்கிறவங்களும் கூப்பிடுறாங்க, வாப்பா அப்படின்னு. கடவுள் வந்துருவாரு, எனக்காக வருவாரு, நான் அவரே நம்பிக்கிட்டு இருக்கிறேன், அவரே நம்பிதான் வாழ்ந்துட்டு இருக்கேன், அவர் கண்டிப்பா வருவார் அப்படின்னு சொல்றேன். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அங்க மரக்கட்டைகள் நிறைய அங்க இருக்கு. அந்த மரக்கட்டையை புடிச்சுக்கிட்டாவது வா அப்படின்னு அங்க இருந்த அங்க இருக்கிறவங்களாம் சொல்றாங்க. அந்த மரக்கட்டையாவது புடிச்சுக்கோ, தப்பிச்சு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல கடவுள் வந்தே தான் தீருவாரு அப்படின்னு சொல்றாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மொத்தமா க கப்பல் மூழ்கி அந்த அந்த ஆள் இறந்து போயிடுறாரு. இப்ப இறந்து போய் கோவமா போய் கடவுள்கிட்ட போறாரு. நான் உன்னை எவ்வளவு நம்பினேன், நீ என்னை ஏன் காப்பாத்தவே வரல அப்படின்னு கேட்கும்போது அது கடவுள் சொல்றாரு, நான் தான் உன்னை பல தடவை வந்து காப்பாத்துனேனேப்பா, வந்து கூப்பிட்டனே, நீ தான் வரவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. நீங்க எங்க என்ன வந்து கூப்பிட்டீங்க? நான் தான் நீங்க வருவீங்க வருவீங்க வருவீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது எத்தனை போட்ல வந்து கூப்பிட்டதெல்லாம் யாரு? நான் தான் வந்து கூப்பிட்டேன். எத்தனை போட்டா வந்தேன், ஹெலிகாப்டரா வந்தேன், ஹெலிகாப்டர்ல வந்து தான் உன்னை கூப்பிட்டேன், மரக்கட்டையா வந்து உன்னை கூப்பிட்டேன், இத்தனையாவும் வந்து உன்னை கூப்பிட்டனே, உனக்கு தான் புரியல, நானே தான் வரணுமா, நான் எல்லாமாவும் தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ மனிதர்கள் வந்து இது வந்து நம்பிக்கை கிடையாது, இது வந்து கடவுளை சோதிக்கிறது. நம்பிக்கைன்னா என்ன? கடவுள் எல்லாமாவும் இருக்கு, எப்படியா இருந்தாலும் காப்பாத்திருவாரு அப்படின்னு நம்புறது விஷயம் கிடையாது. அவரே தான் வரணும், அவரே வந்து என்னை காப்பாத்தணும், இங்க ஏதாவது அற்புதம் நடந்தாதான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்றது அவரை சோதிக்கிறது இல்லையா? அதனால நம்ம மனிதர்கள் நம்ம கடவுளை பெரும்பாலும் சோதிச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்புறோங்கிற பேர்ல. அதனால சோதிக்க வேண்டாம், கடவுளை சோதிக்க கூடாது அப்படின்னு இங்க ஜீசஸ் சொல்றார். அடுத்து மறுபடியும் அவரை மிக உயர்ந்த ஒரு மலைக்கு கூட்டிச் சென்று உலக அரசுகள் அனைத்தையும் அவற்றின் மேன்மையும் அவ அவருக்கு காட்டி அவரிடம், நீ நெடுஞ்சான் கிடையாக விழுந்து என்னை வணங்கினால் இவை அனைத்தையும் உமக்கு தருவேன் என்றது. அப்போது இயேசு அதனை பார்த்து, அகன்று போ சாத்தானே, உன் கடவுளாகிய ஆண்டவரை வணங்கி அவர் ஒருவருக்கே பணி செய் என்று மறைநூலில் உள்ளதே. மறுபடியும் மிக உயர்ந்த மலைக்கு கூட்டிட்டு போய் இந்த உலக அரசுகள் அத்தனையும் காட்டி, இதெல்லாம் உனக்கு தான், இதனுடைய இது எவ்வளோ மேன்மையான, இதெல்லாம் பெரிய விஷயம், இதெல்லாம் உனக்கு கொடுத்துட்றேன், நீ என் காலில் நெடுஞ்சான் கடையா விழுந்துரு, காலில் விழுந்துரு, இப்ப இதெல்லாம் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டவன் ஒருத்தர் தான் வணங்குவேன், அவரை ஒருத்தருக்கு தான் பணி செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க சொல்றாரு நம்ம ஜீசஸ். இப்போ அவர் வந்து இறைவன். நம்ம மனிதர்கள் என்ன தெரியுங்களா, நம்ம இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில நம்ம போகும்போது அது எதுவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில போகும்போது க நமக்கு நிறைய சோதனைகள் நமக்கு வரும். அந்த பாதையில நம்ம போகும்போது நமக்கு நிறைய கொடுப்பாங்க. எவ்வளோ பேர், புகழ், பணம், வசதிகள், வாய்ப்புகள் எல்லாமே நமக்கு கொடுப்பாங்க. குடு குடுக்கு கொடுக்கும்போதே பல பேர், பல முக்காவாசி பேர் இதுக்கு மயங்கி அப்படியே ஸ்டாப் ஆயிடுறாங்க. அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி பாதையில ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் அந்த விழிப்புணர்வு விட்டுட்டா கூட, மயங்கிட்டா கூட இந்த மாயை நம்மள உள்ள புடிச்சு இழுத்து போட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும். நம் இதுக்கு ம இதற்கு இதெல்லாம் பார்த்து மயங்கி அப்படியே நின்னுட்டவங்க பல பேர். அந்த இதெல்லாம் எனக்கு பெருசு கிடையாது, கடவுள் தான் எனக்கு பெருசு அப்படின்னு அந்த பாதையில முன்னேறி போனவங்க வெகு சிலர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் என்ன, நம்ம இதெல்லாம் பார்த்து நம்ம மயங்க கூடாது, இதெல்லாம் நம்ம பெருசா நினைக்க கூடாது, இதெல்லாம் மாயை. இங்க பா இங்க நம்ம ஜீசஸ் இதை தான் சொல்றாரு. இப்ப அவருக்கு அந்த ஒரு சோதனை தான் அவருக்கு நடந்தது. எல்லாத்தையும் கொடுக்குறேன், நீ என் கால்ல விழுந்துரு, கடவுள் ஒருத்தர் கால்ல தான் நான் விழுவேன், கடவுளுக்கே தான் நான் பணி செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம மன உறுதி, நம்ம என்ன கிடைச்சாலும் சரி, என்ன இந்த வாழ்க்கையில நமக்கு எதுவுமே பெருசு கிடையாது, கடவுள் தான் பெருசு அப்படின்னு அந்த மன உறுதி நமக்கு இருக்கணும். இப்போ சில பே சில பேர்னா யார் காலில் வேணா போய் விழுவாங்க. இந்த அன்பின் காரணமா மரியாதையின் காரணமா விழுறது விழுறதுங்கிறது வேற. ஏதோ ஒரு நல்லது கிடைக்கும், ஏதோ ஒரு ஆஹ் இதுக்காக பல பேர் இப்படித்தான் உலக மக்கள் எல்லாருமே யார் காலில் வேணா விழலாம். நமக்கு ஒன்று ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா நான் யார் காலில் வேணா விழலாம், யார் வேணா பெருசு அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கடவுள் ஒருவருக்கு மட்டும்தான் அடிபணியணும் அப்படின்னு ஜீசஸ் சொல்றாரு. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.